இது என்ன ஜெயிலா இல்ல ரெசார்ட்டா? ஸ்மார்ட் போன், அதுக்கு ஏர்பாட்ஸ், இதெல்லாம் இவங்களுக்கு எப்படி கிடைச்சது? பாட்டு, டான்ஸ், சரக்கு, டிவின்னு சிறைக்குள்ளேயே சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வரும் சிறை கைதிகள். போலீசார் விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடும் ரகசியங்கள். பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில சிறை கைதிகள் சிறைக்குள்ளேயே மதுபானம் தயாரித்து பிறந்தநாள் விழா கொண்டாடிய காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. பாலியல் வழக்கு உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகளில் கைதானவர்கள் சிறையில இருந்து சமீபத்துல செல்போன்கள் கைப்பற்றப்பட்டிருந்த நிலையில தான் அந்த செல்போன்கள் வாயிலா தங்களது குடும்பத்தினர்களுக்கு சிறையில உள்ள வசதிகள் குறித்து வீடியோ காட்சிகள் பகிர்ந்திருந்தது தெரிய வந்திருக்குது. இதனைத் தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில அழுகிய ஆப்பிள் பழங்கள், திராட்சை, பழக்குவியல்கள், கோதுமை, சர்க்கரை, ஈஸ்ட் போன்ற பொருட்களை பயன்படுத்தி சிறைக்குள்ளேயே மதுபானம் தயாரித்து வந்ததும் தெரிய வந்திருக்குது. இந்த நிலையில தான் காவல்துறை அதிகாரிகள் இது குறித்தான விசாரணையை தற்போது தீவிரப்படுத்தியிருக்காங்க.